படிக்கிறதுல இல்லை. அப்போ அகடமிக்கை வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க. அப்போ அவர் கீழே போனார்ல, ஒருத்தர் மாணவன் போய் போனார்ல, அவர் அதை பார்த்துட்டு அதை அவர் எழுதுறாரு. எதை எழுதுறாரு? இந்த மாதிரி கீழே ஒன்று இருக்குது, இது வந்து அப்படி. அதுக்கப்புறம் அதை வரலாற்றுல பாடமாக்கிறாங்க. எதுக்கப்புறம் பாடமாக்கிறாங்க? ஃபஸ்ட் ஃபஸ்ட் அப்போ இங்கே எல்லா பாடங்களும் நல்ல ஆய்வாளர்களால் கீழே இருந்து ஆய்வு செய்து தொகுத்து எடுக்கப்பட்டு தான் அதுக்கப்புறம் தான் சிலபஸ் ஆகுது அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்போ அறிவு என்பது கீழே இருந்தால் மேலே போகுது, மக்கள் இருந்தால் மேலே போகுது, மக்கள் இருந்தால் மேலே போகுது, மேலே இருந்து அது கீழே வரவே இல்லை அப்படி என்பதை புரிஞ்சுக்கிட்டு நாம மக்கள், என்னது நாம மக்கள், நீங்க மக்கள். அப்போ அறிவு என்பது நாம தான் மேலே அனுப்புகிறோம். உங்களுடைய சுய அறிவு, உங்களுடைய பகுத்தறிவு, உங்களுடைய ஆராய்தல் உணர்வு, உங்களுடைய முயற்சி, அதுக்கப்புறம் நீங்கள் புரிந்து கொண்டது, இதை வைத்து கொண்டு தான் அவர்களோட வாழ்க்கை நம்ம வாழ்கிறோம். படித்தது ஒன்று, புரிஞ்சது ஒன்று. புரிஞ்சபடி தான் நீங்கள் வாழ்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்சபடி தான் நீங்கள் வாழ்கிறீங்க. ரைட்டுங்களா சொல்ல வர்றது? அப்போது அகடமிக்கை தாண்டி நாம் இங்கே படிக்க வேண்டியிருக்கு என்பதை புரிஞ்சுக்கொண்டு இங்கே வந்து அப்போ அகடமிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு அத்தாரிட்டி அல்ல, நான் ஒரு ஆய்வாளர், நான் ஒரு சுற்றிட்டு வர ஆள், நான் போய் மக்களை சந்திக்கிற ஆள், ஒரு ஒரு ஊர்லேயும் போய் ஒரு ஒரு தரப்பு மக்களையும் ஒரு ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணங்களையும் பார்க்குற ஆள், நான் அதன் மூலமாக கற்றுக்கொள்கிற ஆள், நானும் ஒரு மாணவன். அப்போ நான் கற்றுக்கொண்டதை இங்கு என்னுடைய புரிதலின் அடிப்படையில் பகிர்கிறேன், புரிதலின் அடிப்படையில் தான் பகிர்கிறேன். அப்போ இதெல்லாம் என்னதுன்னா என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் நீங்கள் பார்க்கணும். என்னது என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர நீங்கள் அதுக்கப்புறம் அதை சரியாக உராய்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணுமே தவிர, நான் தான் அத்தாரிட்டி, நான் தான் சொல்லி கொடுக்குறேன், என் பேச்சை தான் கேட்கணும், இதுதான் ரைட்டு அப்படின்னு இல்லை அப்படின்றது முதல்ல. ஏன்னா இது சொல்லணும். ஏன் அப்படின்னா நான் ஆவண எழுத்தர்கள் பயிற்சி தமிழ்நாடு முழுக்க கொடுத்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேர் இன்னைக்கு தொழில் நடத்துகிறான். ஒரே ஒரு விஷயம், தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் மாநில பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்தில் நான் போய் சுற்றறிக்கைகள்லாம் ஆய்வு செய்யும் பொழுது ஆவண எழுத்தர் தொழில் சட்டவிரோதம் என்று, அதாவது லைசன்ஸ் வாங்கு வாங்காம தொழில் பண்ணால் சட்டவிரோதம் என்று அறிவிக்கும் வரை அந்த தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சுற்றறிக்கை இருந்தது. அதாவது லைசன்ஸ் இல்லாமல் யார் வேணால் தொழில் பண்ணலாம், அதை நாம இனி அடுத்து சட்டவிரோதம் அறிவிக்கும் வரை பண்ணலாம்னு ஒரு சுற்றறிக்கை இருந்தது.
பண்ணலாம்.
அந்த சுற்றறிக்கையை தெரிஞ்ச பிறகு நான் அதுக்கப்புறம் வகுப்பு எடுத்து நிறைய நம்ம படித்த பசங்களை, எழுத்தார்வம் இருக்கிறவங்கள, தொகுத்து எழுதக்கூடிய சிந்தனை இருக்கிறவங்கள, ஒரு விஷயத்த நிலம் சம்மந்தப்பட்டதில் எழுத்து எல்லாருக்கும் வராது. சிலருக்கு வரைபடம் வரும், எண்கள் வரும், சிலருக்கு வந்து கை வித்தைகள் வரும், கால் வித்தைகள் வரும், உடல் வித்தை வித்தைகள் வரும், சிலருக்கு தான் எழுத்துக்கள் வரும். சின்ன வயசுலேருந்து அதை பார்த்துருப்பாங்க. அப்படி அந்த எழுத்துக்கள் தொகுக்கிற பசங்களை நம்ம பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேலே அங்கங்கே தொழில் பண்ணுறாங்க, திறந்து தொழில் பண்ணுறாங்க. அண்ணன் ஏன்னா அந்த பயத்தை, ஏன்னா நீ செய்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதன் மூலமாக வீட்டில் விளக்கெரியுது, அவன் ஒரு தொழில் முனைவோராக மாறுறான். இப்படி நடக்கும் பொழுது அது ஓரளவுக்கு போனதுக்கப்புறம் ப்ரொஃபஷனலாக இருக்கிற ஆவண எழுத்தர் சங்கம் நம்ம மேலே வழக்கு தொடர்றாங்க, சண்டை போடுறாங்க, பேசுகிறாங்க, ப்ரெஷர் போடுறாங்க. ரைட்டுங்களா சொல்கிறது? அப்போது நம்ம வந்து தொடர்ந்து அதை நடத்த முடியல. அப்போது நான் நீ ஆவண எழுத்தருக்கு அத்தாரிட்டியா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நாம் எது வேணாலும் வந்து பகிர்ந்து கொள்ளலாம், நான் ஷேர் பண்ணுறேன், அத்தாரிட்டியாக பகிர்ந்து கொள்ளுன்றதை விளம்பரத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ நாளைக்கு நான் ரெவன்யூ பற்றி, நில நிர்வாகத்தை பற்றி பேசுகிறேன், நீ நில நிர்வாகத்தை பற்றி அத்தாரிட்டியா அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. அப்போ அதற்கு முன்னாடி அந்த புரிதலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் தான் நம்ம முதல் கட்டம். நீங்கள் என்ன எந்த பார்வையில் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு களப்பணியாளர், ஒரு ப்ராக்டிக்கல் மூவர், ஒரு நேரடியாக போய் சந்தித்து மக்களிடமிருந்து மக்கள்கிட்ட கற்றுக்கிறேன், மக்கள் சொல்கிறத இருந்து கேட்டுக்கிறேன், கீழே இருந்து மேலே இருக்கிற எந்திரத்தை பார்க்குறேன், அரசு எந்திரத்தை பார்க்குறேன், மேலே இருந்து கீழே இருக்கிறத நான் சொல்லலை. அப்போ அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்தால் இந்த வகுப்பு சிறப்பாக இருக்கும் என்பதான் முதல்ல. அடுத்து நீங்களும் நீங்களும் அந்த தொடர்ந்து கற்றுக்கொள்ளுதல், அப்புறம் அனுபவப்படுதல், அதுக்கப்புறம் பகிர்தல். நிறைய பேர் படித்தவன பகிர்ந்ததான் என்னது, அது மிகப்பெரிய தவறு. படித்தல் பகிர்தல் அல்ல, படித்தல் அனுபவித்தல் பகிர்தல்.
வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுற மாதிரி, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுற மாதிரி ஏதாவது.
ஆமாம், அது கிடையாது. என்ன, படித்தல் அனுபவித்தல் பகிர்தல். அனுபவத்தை தான் பகிரணுமே தவிர படித்ததை பகிரக்கூடாது. ரைட்டுங்களா? அப்படி நீங்கள் பகிருங்க, வெளியே நான் சொல்ல வரேன். ரைட், இது வகுப்போட நோக்கம் இதுதான். அடுத்து வகுப்புல இப்போ இந்த வகுப்பை கவனிக்கிற வரைக்கும் தொலைபேசி சத்தம் இல்லாமல் முழுமையாக நீங்கள் எழுதி கொள்ளும் அளவுக்கு, கலந்துரையாடல் அளவுக்கு நம்மளுடைய வகுப்பு நிச்சயமாக இருக்கும். இப்போ நான் என்ன சொன்னனோ அதை ஒரு கலந்துரையாடலுக்காக உங்களுடைய வகுப்பு பார்ட்னரோட நீங்கள் பேசணும். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு நிமிடம் பேசணும். நீங்கள் ஒரு நிமிடம் பேசணும். இப்போ என்ன பேசணும், நீங்கள் ஒரு நிமிடம் பேசணும். பேசணும்.